அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு சுந்தர வடிவேல் ஐயா அவர்கள், நமது மென்பொருளில் திருமண பொருத்தம் பார்க்கும்போது மதிப்பெண் அதிகம் இருந்து லக்ன பொருத்தம் அதமம் என காட்டும்போது இவ்விரு ஜாதகங்களையும் இணைக்கலாமான்னு கேட்டிருக்காரு. அதாவது மதிப்பெண் வந்து அதிகம் இருந்து லக்ன பொருத்தம் அதமம் அப்படின்னா நாம் வந்து ஓரளவுக்கு கன்சிடர் பண்ணலாம். அதாவது லக்ன பொருத்தம்னு பார்க்கும்போது நம்ம ஜென்ரலாக வந்து இந்த லக்னத்தோட பாகை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு சிம்ம லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஆணுக்கு. பெண்ணுக்கு வந்து மீன லக்னம் வச்சுக்குவோம். இப்போ லக்னம் ஒன்றுக்கு ஒன்று ஆறு எட்டு அமைக்குது. சிம்ம லக்னத்தில் ஆணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு டிகிரியில் லக்னம் ஆரம்பிக்குது. பெண்ணுக்கு வந்து மீன லக்னத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிகிரியில் ஆரம்பிக்குது. அப்படின்னு பார்க்கும்போது இங்கே வந்து ஆறு எட்டுங்கிற தோஷம் வந்து நம்ம விட்டுடலாம், அது பெரிய அளவுக்கு வர தராது. அதாவது பெண்ணோட லக்ன டிகிரியும் ஆணோட டிகிரி லக்ன டிகிரியும் கிட்டத்தட்ட ஒரு இருபது டிகிரி இப்போ பதினஞ்சு டிகிரிக்கு மேலே டிஃப்ரென்ஸ் வர மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஆறு எட்டுங்கிற தோஷம் வந்து பெரிய அளவுக்கு இருக்காது. அதாவது ஆணுக்கு பத்து டிகிரி சிம்மத்தில் இருக்குது, பெண்ணுக்கு பதினஞ்சு டிகிரி இருக்குது, அஞ்சு டிகிரி இருக்குது. இந்த மாதிரி அமைப்பில் இருந்துச்சுன்னா மத்தியமத்தில் இருந்து அவங்களுக்கும் ஓரளவுக்கு ஒரு ஒரு அஞ்சு ஒரு பத்து டிகிரி ஓரளவுக்கு நெருக்கத்தில் இருந்தால் அது ஆறு எட்டுங்கிற தோஷத்தை தரும் சார். ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒருத்தருக்கு ஸ்டார்டிங்கில் இருக்குது, இன்னும் ஒருத்தருக்கு எண்டில் இருக்குது. அப்போ அது நம்ம வெறும் லக்னத்தை வச்சு ஆறு எட்டு அப்படிங்கிற அமைப்பில் வந்து அது வந்து பெரிய அளவுக்கு ஒரு ஒரு பிரச்சனையை கொடுக்காது. ஏன்னா நம்ம பாவங்கிறது வந்து உதாரணத்துக்கு Lagna_Bavam இருபத்தெட்டு டிகிரியில் விழுது அப்படின்னா அது அடுத்த சிம்மத்தில் இருபத்தெட்டு டிகிரியில் லக்னம் விழுது அப்படின்னா கன்னியில் வந்து கிட்டத்தட்ட இருபது டிகிரிக்கு மேலே வரைக்கும் கன்னியோட ஆதிக்கமே இருக்கும். அதனால் இங்கே அந்த லக்ன டிகிரியையும் கொஞ்சம் கணக்கில் எடுத்து பார்த்தா நல்லாயிருக்கும். இந்த லக்ன பொருத்தங்கிறது ஒரு ஜென்ரலான ஈஸியாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய பொருத்தம் அப்படிங்கிறதால எடுத்துக்கலாம் ஒன்று. ரெண்டாவது, லக்ன பொருத்தத்திலே இன்னும் சில விதிவிலக்குகளும் இருக்குது. உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து கன்னி லக்னம், கன்னி லக்னம்னா காலபுருஷனுக்கு ஆறாவது வீடுன்னு சொல்கிறோம். அதே ஜாதகத்தில் Lagna_Bavam ஐந்து தொடர்பு கொள்ளும் போது அவரது காலபுருஷனுக்கு ஆறாவது பாவத்துடைய இயல்புகளை அவர் பெற்றிருக்க மாட்டார். ஏன்னா அந்த ஆறாவது பாவத்தை உடைக்கிற அஞ்சாவது பாவம் இருக்கிறதால அவருக்கு ஆறுங்கிற அமைப்பு வந்து அவருக்கு இருக்காது. அந்த வகையில் நாம் இந்த மாதிரி புரிஞ்சுக்கலாம். அதாவது நம்முடைய லக்ன கொடுப்பினை என்பது எதுவோ அதுதான் நம்மளுடைய மெயின். லக்ன கொடுப்பினா லக்னத்தோட உபநட்சத்திரம் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக வேறு சில பாவங்களை தொடர்பு கொள்வது தான் நாம் லக்ன கொடுப்பினைன்னு சொல்கிறோம். அந்த வகையில் நம்முடைய ஜாதகத்தில் காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் இருக்கக்கூடிய லக்னமும் இயங்கிட்டு இருக்கும், லக்ன கொடுப்பினையும் இருக்கும். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு துலா லக்னம், காலபுருஷனுக்கு பிரகாரம் அது ஏழாவது பாவம்.
ஏழாவது வீடுன்னு எடுத்துக்கிறோம். அதே துலா லக்ன ஜாதகத்தில் லக்ன சப்ளாடு ஆறாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அவர் துலா லக்னத்துக்குன்னு இருக்கக்கூடிய இயல்புகளை அவர் பெற்றிருக்க மாட்டார். உதாரணத்துக்கு லக்னம் வந்து ஒருத்தருக்கு வந்து விருச்சிக லக்னம், லக்ன உபநட்சத்திரம் வந்து மிதுன மூணையோ அல்லது ஏழையோ தொடர்பு கொள்ளும்போது துலா லக்னத்தோட இயல்புகளை அவர் பெற்றிருக்க மாட்டார். ஏன்னா எட்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய அவருடைய லக்னம் பொதுத்தன்மையில் இருக்கிற அந்த எட்டாவது பாவம் என்பது அவருக்கு பிறக்கும் போது அவருடைய தனித்தன்மையில ஏழு மூணு கல லிங்க் ஆகும்போது இந்த எட்டுங்கிறது நீர்த்து போயிடுது. அதாவது ஒருத்தருடைய இயல்பு ஒரு குணாதிசயம் எப்போ வந்து பெரிய லெவல் இருக்குன்னா, ஒருத்தர் எந்த லக்னத்துல பிறக்கிறாரோ அதே லக்னத்தோட, உதாரணத்துக்கு மிதுன லக்னத்துல ஒருத்தர் பிறக்கிறார், அவருடைய லக்னம் ஏழு தொடர்பு கொள்ளும் போது அவருடைய ஜென்ம லக்னம் காலபுருஷனுக்கு மூணாவது வீடு, அவருடைய லக்ன கொடு கொடுப்பினை ஏழை தொடர்பு கொள்றதுல அந்த மூணு ஏழு ஒன்றுக்கு ஒன்று மேட்ச் ஆகிறதுக்கு மேட்ச் ஆகிறதால காலபுருஷனுடைய மூணாவது பாவத்தில் என்னென்ன காரகம் இருக்கோ அந்த தன்மையை அவருடைய லக்ன கொடுப்பினை மேலும் பலப்படுத்துறதால இங்கே வந்து அந்த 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 மிதுன லக்னத்தோட தன்மை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். அந்த வகையில் நமக்கு வந்து ஜாதக ரீதியாக லக்ன பொருத்தம் சரியில்லை என்று இல்லை என்றால் அவருடைய ஜாதகத்தில் லக்ன கொடுப்பினை எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சிம்ம லக்னம் அப்படின்னு இருக்குது, இருபத்தெட்டு டிகிரி இருக்குது. லக்ன சப்ளாடு நின்ற உபநட்சத்திரம் வழியாக நாளையோ பன்னெண்டையோ அது தொடர்பு கொள்வதுன்னா சிம்ம லக்னத்துக்கு நாம் என்னென்ன விஷயத்தை நம்ம சொல்கிறோமோ இந்த அமைப்பை அவர் பெற்றிருக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கணும். பொதுவாகவே இந்த லக்னம் இந்த லக்னத்துக்கு இது பொருந்ததா அப்படிங்கிறது ஒரு பத்து சதவீதத்துக்கு நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். ஏன்னா தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கிற பொருத்தம் தான் வந்து அங்கே உயர்வாக உயர்வாக இருக்குமே ஒழிய வெறுமனே வெறும் லக்னம் என்பது உயர்வாக இருக்கிறது இல்லை. எப்போ இந்த லக்னத்தோட தன்மை உயரும் அப்படின்னா, ஒருவருடைய ஜென்ம லக்னம் காலபுருஷனுக்கு என்ன வீடாக வருகிறதோ அதற்கு சாதகமாக அவருடைய லக்னமும் பிறந்து பிறக்கும் போது இருக்கக்கூடிய லக்ன உபநட்சத்திரம் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக அதுக்கு சாதகமான வீடுகளை தொடர்பு கொள்ளும் போது ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆகிடும். ஒரு நல்ல எழுத்தாளர்கள் அப்படின்னு பார்க்கும்போது காற்று ராசியில் பிறக்கிறவங்க நல்ல எழுத்தாளர்களாக இருப்பாங்க. அது மிதுனமோ துலா ராசியோ கும்ப ராசியோ இருக்கிறவங்க காலபுருஷனுக்கு மூணு ஏழு பதினொன்னா வந்துடுறதால நல்ல எழுத்தாளர்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு. அதே ஜாதகத்தில் லக்ன சப்ளாடு மூணையோ ஏழையோ பதினொன்னையோ ஒன்பதையோ இந்த மாதிரி ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது மிக சிறந்த எழுத்தாளராக இருப்பாங்க. அப்படி இல்லாமல் ரெண்டு ஆறு பத்தோ அல்லது நாலு எட்டு பன்னெண்டோ அவர் லக்னம் தொடர்பு கொள்ளும் போது அந்த தன்மை வந்து நீர்த்து போயிடுது. அது வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அதனால் நம்ம அந்த கூட அந்த லக்னத்தோட கூட லிங்க் இன்டர்லிங்ஸை நம்ம பார்த்துக்கிறது பார்த்துக்கொள்வது என்பது மிக சிறப்பானது.